Hi friends, welcome to Abi San channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எக் ஃப்ரை நம்ம எப்படி செய்யுதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் 6 முட்டை எடுத்து வச்சுருக்கோம். அந்த முட்டையில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சு. நம்ம இந்த ஓடை தனியாக பிரித்து எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், எல்லா முட்டையுமே நம்ம இந்த மாதிரி ஓடை எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த முட்டையை பாதியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு தட்டில் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து உப்பு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு தோசை கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அந்த மசாலாவில் டிப் பண்ணி நம்ம இந்த தோசை கல்லில் ஊற்றிருக்க எண்ணெயில் நம்ம இதில் போட்டுடலாம். பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லா முட்டையும் போட்டாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த முட்டையை வந்து திருப்பி போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த முட்டையை வந்து திருப்பி போட்டாச்சு. பாருங்கள், இந்த முட்டையை வந்து நல்லா 2-3 தடவை திருப்பி போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த முட்டையை வந்து பார்த்திங்கன்னா திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ முட்டை வந்து வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எக் ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கும் போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது. வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் இந்த எக் ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரி, இந்த கல்லில் இருந்த மசாலாவை எதுக்கு வேஸ்ட் பண்ணோன்னு சொல்லிட்டு நாங்கள் அதில் கொஞ்சமாக சாதம் போட்டு கலரிட்டோம். இந்த மசாலாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த சாதத்தை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். கலரிட்டு பாருங்கள், யார் யாரெல்லாம் இதே மாதிரி கடாய் சாதம், கல் சாதம்லாம் சாப்பிட்ருக்கீங்களோ நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க மறக்காமல். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடை தனியாக எடுத்து வச்சாச்சு. இது கூட நம்ம செஞ்சு வச்சுருக்க எக் ஃப்ரையும் சேர்த்து எங்கள் தம்பி வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம அபிசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.